இன்றிரவு எட்டு முப்பது மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரு மணி நேர கால தாமதமாக இன்னும் சற்று இன்னும் சற்று நேரத்தில் சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகி காவல்துறையின் கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கிறார். நடிகை கொடுத்த புகார் தொடர்பான விசாரணைக்காக இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகி காவல்துறையின் கேள்விகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளிக்க இருக்கிறார். காவல் நிலையம் வருவதற்கு முன்பாக கிரீன் பார்க் ஹோட்டலில் வழக்கறிஞர்களுடன் நடத்திய ஆலோசனைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் காவல் நிலையம் நோக்கி சென்றிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் மீண்டும் இணைகிறார் செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன். சீமான் இன்னும் சற்று நேரத்தில் காவல் நிலையத்தில் ஆஜராகி இருக்கிறார், கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்பொழுது வடபழனியிலிருந்து புறப்பட்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தை நெருங்கியிருக்கிறார். அவருடைய தொண்டர்கள் ஆரவாரத்துடன் தற்போது அவரை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கிறோம். இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக காவல் நிலையத்திற்கு உள்ளாக சென்று அவர் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கு தொடர்பாக இரண்டிலிருந்து மூன்று மணி நேரம் இந்த விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வளசரவாக்கம் காவல் நிலையத்தின் முன்பாக பாதுகாப்புக்காக போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகி கேள்விகளுக்கு பதிலளிக்க உள்ள நிலையில் சீமானின் ஆதரவாளர்கள் காவல் நிலையத்தின் முன்பாக குவிந்து அவருக்கு ஆதரவாக முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். சீமானிடம் விசாரணை நடத்துவதை கண்டித்து வளசரவாக்கம் காவல் நிலையம் முன்பாக சீமானின் ஆதரவாளர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். மேலும் வளசரவாக்கம் காவல் நிலையம் முன்பாக நாம் தமிழர் கட்சியினர் திரள்வதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக இருக்கிறார். விசாரணைக்கு ஆஜராவதற்கு தாமதப்படுத்தி சீமானை கைது செய்ய காவல்துறை திட்டமிட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விசாரணைக்கு ஆஜராவதற்கு தாமதப்படுத்தி சீமானை கைது செய்ய காவல்துறை திட்டமிட்டு இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சீமான் அலைக்கழிக்கப்பட்டு வருவதாக நாம் தமிழர் கட்சியினர் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். தந்தை பெரியாரை இழிவாக பேசிய புகாரில் சீமான் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறை அத்தகைய திட்டத்தில் இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஒரு மணி நேரமாக சாலையில் காத்திருந்த சீமான் தற்போது வளசரவாக்கம் காவல் நிலையம் நோக்கி புறப்பட்டிருக்கிறார்.
தொண்டர்கள் புடைசூழ சீமான் தற்போது வளசரவாக்கம் காவல் நிலையம் நோக்கி புறப்பட்டிருக்கிறார். சீமான் வருவதையொட்டி வளசரவாக்கம் காவல் நிலையம் சுற்றுவட்டார பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் குவிந்திருக்கின்றனர். இதன் காரணமாக அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சீமான் வாகனத்தை தொடர்ந்து அவரது கட்சியினர் வாகனங்களும் தற்போது அணிவகுத்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சீமான் வாகனத்தை தொடர்ந்து அவரது கட்சியினருடைய வாகனங்களும் சீமான் வாகனத்தை தொடர்ந்து அணிவகுத்து வருகின்றன. இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக இருக்கிறார். சீமானிடம் கேட்கப்படுவதற்காக ஐம்பத்தி மூன்று கேள்விகளை காவல்துறையினர் தயார் செய்து வைத்திருக்கின்றனர். இந்த விசாரணையின் முடிவில் சீமான் கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. தந்தை periyar குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் சீமான் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு தகவலும் தற்போது கிடைத்திருக்கிறது. விசாரணை நள்ளிரவை தாண்டி நடைபெறக்கூடும் என்ற ஒரு தகவலும் கிடைத்திருக்கிறது. சீமானுடைய வாகனத்தை தொடர்ந்து அவரது கட்சியினருடைய வாகனங்களும் தற்போது சீமானுடைய வாகனத்தை தொடர்ந்து அணிவகுத்து வருகின்றன. அண்மை செய்தியாக சீமான் தற்போது வளசரவாக்கம் காவல் நிலையத்தை சென்றடைந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு மீண்டும் இணைகிறார் செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் காவல் நிலையத்தில் ஆஜராக இருக்கிறார். அதற்கு முன்னதாக அவருடைய வழக்கறிஞர் ரூபன் தற்பொழுது அந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் தற்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்திருக்கிறோம். நம்முடைய ஒளிப்பதிவாளர் தீபக் தற்போது நேரலையிலே அந்த காட்சியினை காண்பித்து வருகிறார். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் ரூபன் நேற்று முதலே நேற்று நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய சீமானுடைய இல்லத்திலிருந்து முன்னாள் ராணுவ வீரரை காவல்துறையினர் கைது செய்திருந்தார்கள். அப்பொழுதும் காவல் நிலையத்தில் ஆஜராகின ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் ரூபன் தான் தற்போதும் ஆஜராவதற்காக வந்திருக்கிறார். அவருடன் உடன் செல்வதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். ரூபன் தற்போது வழக்கறிஞர் வந்திருப்பதன் காரணமாக நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் ஆரவாரத்துடன் அந்த பகுதிக்கு, அதாவது காவல் நிலையத்தை நோக்கி வருவதற்கு அவர்கள் முயற்சிப்பதும், காவல்துறையினர் அவர்களுக்கு யாருக்கும் உள்ளே அனுமதி கிடையாது, வழக்கறிஞர்கள் மட்டும் வரலாம், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வரலாம் என்று காவல்துறை தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி கட்சி தொண்டர்களுக்கும் காவல்துறையினருக்குமான அந்த ஒரு மோதல் போக்கு ஒன்றும் தற்பொழுது இருந்து வருகிறது. தொண்டர்களை பொறுத்தவரை தொடர்ந்து கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள், உள்ளே அனுமதிக்க கோரி, வழக்கறிஞர்களை உள்ளே விட வேண்டும், வாகனங்கள் வாகனத்துடன் வழக்கறிஞரை உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வைத்து வருகிறார்கள். ஆனால் காவல்துறை பொறுத்தவரை வாகனத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் வழக்கறிஞர்கள் நடந்து உள்ளே வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். இருவருக்குமான அந்த பேச்சுவார்த்தை என்பது சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொண்டர்கள் ஆரவாரம் மிகுதியில் தற்பொழுது அவர்கள் கோஷம் எழுப்புவதும் காவல்துறைக்கு எதிராக கோஷங்களை எழுப்புவதும் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் தீபக் காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரலை காட்சிகளை பார்க்கிறோம். சற்று நேரத்துக்கு முன்பு வரை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவருடைய நாளை பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்காக அவர் பேசிக் கொண்டிருப்பதன் காரணமாக தாமதமாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரை காவல் நிலையத்திற்கு வர வேண்டும் என்று காவலர்களே அறிவுறுத்தியதன் காரணமாக வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் ஸ்டுடியோ அருகில் சுமார் ஒன்னே கால் மணி நேரம் காத்திருக்கு காத்திருந்து அதன் பிறகாக தற்பொழுது நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தை நோக்கி அவருடைய வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அவர் வர வருவதற்கு முன்பாக வழக்கறிஞர்கள் உள்ளே வருவதற்காக வழிவிட வேண்டும் என்று தொண்டர்களுக்கும் காவல்துறையினருக்குமான ஒரு மோதல் போக்கும் இருந்து வருகிறது. இதற்கு பின்னதாக வரக்கூடிய வாகனத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வர வர இருக்கிறார். ஆகவே தொண்டர்கள் ஒருபுறம், மறுபுறத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், அதற்கு முன்னதாக வழக்கறிஞர் என இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு வரக்கூடிய அந்த பகுதி என்பது தற்பொழுது பரபரப்பாகவே மாறி மாறப்பட்டிருக்கிறது. காலை முதலே இந்த சாலையில் பொதுமக்களுக்கு யாருக்கும் காவல்துறையினர் அனுமதி வழங்கவில்லை. இந்த சாலையை மூடப்பட்டு பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆற்காடு சாலைக்கும் சரியாக கூற வேண்டும் என்றால் ஸ்ரீதேவி குப்பம் மெயின் ரோடு என்று கூறக்கூடிய முதன்மை சாலை, ஸ்ரீதேவி குப்பம் செல்லக்கூடிய முதன்மை சாலைக்கும் இடையே பேரிகார்டுகள் அமைத்து காவல்துறையினர் முழுவதுமாக அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டனர். காலை முதலே பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் வருவதால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அதிக அளவில் இந்த பகுதியில் குவிந்ததன் காரணமாகவும் தற்பொழுது அந்த பரபரப்பான ஒரு சூழலும் நிலவி வருகிறது. ஆகவே காவல்துறையினர் பொறுத்தவரை இரண்டிலிருந்து மூன்று இடங்களில் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு தொண்டர்கள் காவல் நிலையத்தை நோக்கி வந்துவிடக் கூடாது என்பதற்காக தடுப்புகள் அமைத்திருக்கிறார்கள். ஆனால் தொண்டர்களை பொறுத்தவரை தங்களுடைய கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் வருகிறார், தாங்களும் உள்ளே, அதாவது காவல் நிலையத்திற்கு வெளியே வரை அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் தரப்பிலிருந்தும் கோரிக்கை வைக்கப்பட்டு தற்பொழுது கோஷம் எழுப்பதும் வழக்கறிஞர்கள் மட்டுமே உள்ளே செல்ல வேண்டும் என்று அந்த வழக்கறிஞருடைய வாகனத்தை உள்ளே அனுமதிக்கக்கூடிய அந்த காட்சியிலும் தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். நம்முடைய ஒளிப்பதிவாளர் தீபன் அந்த காட்சிகளை நமக்கு தீபக் நமக்காக காட்டி வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஆகவே இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த பகுதிக்கு வர இருக்கிறார். இன்னும் ஒரு சில மணி நிமிடங்களுக்குள்ளாக அவருடைய வாகனம் என்பது இந்த பகுதிக்கு வர இருக்கிறது. வழக்கறிஞர்களுடைய வாகனம் இந்த பகுதிக்கு வரக்கூடிய அந்த காட்சி, இந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய அந்த காட்சிகளாக இருக்கிறது. ஆகவே தற்பொழுது வழக்கறிஞர், அதாவது வழக்கறிஞர் அணியாக இருக்கக்கூடிய ரூபன் தற்பொழுது அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். அவருடைய வாகனம் தற்பொழுது இந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய அந்த காட்சிகளாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமானுடைய வழக்கறிஞர்கள் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி. சற்று நேரத்துக்குள்ளாக அவர் நீதிமன்ற அதாவது ஆஜராகி வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சற்று நேரத்துக்குள்ளாக சீமான் வர இருக்கிறார். அதுக்கு முன்னதாக வழக்கறிஞர்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். காலை முதலே இந்த சாலை என்பது மூடப்பட்டிருந்தாலும் வழக்கறிஞர்கள் இந்த பகுதிக்கு தற்போது வந்திருப்பதன் காரணமாக வழக்கறிஞர்களுடன் தான் சீமான் உள்ளே சென்று அங்கு அவருடைய கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறார்களா என்பதெல்லாம் மிக முக்கியமாக இருக்கிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் தீபக் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சி நேரலை காட்சிகளை பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய வழக்கறிஞர் ரூபன் தற்போது செய்தியாளர் சந்திக்கிறார். அந்த காட்சியில பார்க்கலாம். என்ன என்ன செய்ய போறீங்க? எத்தனை வழக்குகள் உள்ள போக போறீங்க? அனுமதி இருக்கா?